கற்றபின் காலை நேரம் ஒரு நிகழ்ச்சிக்காக தொடர்வண்டியில் வந்து இறங்கிய தமிழ் அறிஞர் கி.வ. ஜெகநாதன் அவரை மாலையிட்டு வரவேற்ற போது கி.வ. ஜ. அடடே, காலையிலேயே மாலையும் வந்துவிட்டதே என்றார். எல்லோரையும் அந்த சொல்லின் சிலேடை சிறப்பை மிகவும் சுவைத்தனர். இசை விமர்சகர் சுப்புடுவின் விமர்சனங்கள் நயமான சிலேடைகள் காணப்படும். ஒரு முறை ஒரு பெரிய வித்வானுடைய இசை நிகழ்ச்சியில் விமர்சனம் செய்யும் பொழுது அவர் குறிப்பிட்டது, அன்று கச்சேரியில் அவருடைய காதிலும் கம்மல் குரலிலும் கம்மல் என்றார். தமிழறிஞர் கி.ஆ.பெ. விஸ்வநாதன் பல் மருத்துவத்தில் சிறப்பு பட்டம் பெற்ற நண்பர் ஒருவரை அறிமுகம் செய்து வைத்தபோது இவர் பல்துறையில் வித்தகர் என்று குறிப்பிட்டார். இவை போன்ற பல சிலேடை பேச்சுக்களை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அவற்றை தொகுத்து சொல் நயங்களை பதிவு செய்து கலந்துரையாடுக. கி.வ. ஜெகநாதன் அவர்களுக்கு நண்பர் வீட்டிலே அருந்துவதற்காக பால் தந்தார்கள். பாலில் எறும்பு இறந்து மிதப்பதைக் கண்டு சீனிவாசன் பாற்கடலில் துயில் கொள்கிறார் என்றார். சீனியில் கிடந்த எறும்பை இவ்வாறு சொன்னதைக் கண்டு அனைவரும் மகிழ்ந்தனர். சென்னை வரவேற்கிறது. ஆம், சென்னை வர வேர்க்கிறது. வியர்வைக்கு இந்த பேச்சு வழக்கு இவ்வாறு கூறினார்கள். வீட்டில் மனைவியை கணவர் ஏற்று மின் விளக்கை இருளகவே என்று கூறினார். ஏற்று மின் விளக்கை என்று கூறினீர்களா என்று மனைவி கேட்டாள்.